அண்மையில் சமூக வலைதளத்தில் ஒரு காணொளி ஒன்றை பார்த்தேன். மிகவும் ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு காணொளியாக அது அமைந்திருந்தது. வழக்கமாக Sukinthan Report சேனலில் வெளிநாடு குடியேற்றம் அது தொடர்பான கொள்கைகள் தொடர்பாக பேசுவது வழக்கம். ஆனால் மாறாக என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்களோடு என்னுடைய வியூவர்ஸ்களோடு இந்த காணொலியை பகிர்ந்து அதனுடைய சந்தோஷத்தை என்னோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது போல எனக்கு தோன்றியது. இது ஒரு மிகச்சிறிய காணொலியாக இருந்தாலும் கூட இதை பகிர வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக கருத்தில் எடுத்துக் கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அண்மையில் சமூக வலைதளத்தில் இலங்கையினுடைய ஹபரண என பெயரிடப்பட்டு அல்லது குறிப்பிடப்பட்டு ஒரு காணொளி பகிரப்பட்டிருந்தது. ஒரு கனரக வாகனம் ஆள் இல்லாத ஒரு காட்டு பகுதியில் ஏதோ ஒரு வகையில் கோளாறு காரணமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த காட்டுக்குள் இருந்து வெளியே வந்திருக்கக்கூடிய ஒரு யானை அந்த வாகனத்தை உதவி செய்து அல்லது முட்டு கொடுத்து தள்ளி அதனை அதனுடைய என்ஜினை மீண்டும் இயக்க செய்து அந்த வாகனத்தை வழி அனுப்புவது போன்ற ஒரு காணொளி. மிகவும் ஆச்சரியமான ஒரு காணொளி. அது தொடர்பாக பேசுவதற்கு முதல் அந்த காணொளியை நீங்கள் பாருங்கள்.
எப்படி தள்ளுதண்டு பாருங்க.
Yeah.
எப்படி தள்ளுது, எப்படி தள்ளுது.
Yeah.
Ah
I think he's prepared. He was talking, isn't he?
எப்படி ஆமா சரி சரி ஆமா
Understand. Yes, sir. I never seen these people. Are- These animals are very good, and yeah, yeah, yeah.
அப்படி அப்படி. Ah start start வந்துட்டு
<laughs> Well done.
எப்படி வேலை என்ன? இதெல்லாம் உண்மையாவே என்ன?
Yeah, yeah.
இது காட்டுல இருக்கிறியா?
இந்த காணொலியை நீங்கள் இதற்கு முதலே சமூக வலைதளங்களில் பார்த்திருக்கலாம், ஒருவேளை பார்த்திருக்கலாம். பார்க்காதவர்களுக்கு இந்த காணொளி ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்பது என்னை போல சந்தேகம் இல்லை. பொதுவாக மிருகங்கள் தொடர்பாக எங்களுக்கு ஒரு அச்ச உணர்வு தான் மேலோங்கி இருக்கும். அதுவும் ஆள் இல்லாத ஒரு காட்டுக்குள் நாங்கள் மிருகங்களை எதிர்கொள்கின்ற பொழுது வாயடைத்து போய்விடுவோம். எங்களுடைய உடம்பெல்லாம் வியர்க்க ஆரம்பித்து விடும். இதனுடைய இந்த மிருகத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஆபத்து என்னவாக இருக்கும் என்பதை பற்றி மட்டும்தான் நாங்கள் சிந்திப்பவர்களாக இருக்கின்றோம். ஆனால் இந்த வனாந்தரத்திலிருந்து வெளியே வந்திருக்கக்கூடிய இந்த மிருகம் அங்கு ஆளரவம் இல்லாத ஒரு பகுதியில் நிற்கதியாக நிற்கக்கூடிய இந்த வாகனத்தை தன்னுடைய உதவியின் மூலம் இயக்க செய்து அதனை வழி அனுப்புவது என்பது மிகவும் அந்த மிருகங்கள் மட்டில் எங்களுக்கு நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய புரிதல்கள் என்னவாக இருக்கிறது என்பது தொடர்பாக கேள்வி எழுப்புவதாக அமைந்திருந்தது. இதனை தாண்டி இந்த நாங்கள் இப்பொழுது ஒரு மிகப்பெரிய கோடை காலத்தை, உலகெல்லாம் ஒரு மிகப்பெரிய கோடை காலத்தை கடந்து வந்திருக்கின்றோம். இப்பொழுது அது படிப்படியாக குறைந்து கொண்டிருந்தாலும் கூட கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக அல்லது சில வாரங்களுக்கு முன்பதாக நாங்கள் எதிர்கொண்ட இந்த கோடை காலத்தினுடைய தாக்கம், அதனுடைய வீரியம் எங்களை எவ்வளவு தூரம் நசுக்கியது என்பது எங்களுக்கு தெரியும். இப்படியான காலப்பகுதியில் அல்லது பெருமழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய காலப்பகுதிகளில் இயற்கையினுடைய மிக மோசமான வெளிப்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காலப்பகுதிகளில் எங்களில் எத்தனை பேர் மிருகங்கள் தொடர்பாக சிந்திக்கிறோம் என்பது முகத்தில் அறையக்கூடிய ஒரு கேள்விதான். இப்படியான சிந்தனைகள் இல்லாமல் நாங்கள் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்பது தொடர்பாக இந்த காணொளியை பார்த்ததன் பிறகு நான் அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். இப்படியான சிந்தனைகள் உங்களுக்கும் எழக்கூடும் என நான் நம்புகிறேன். மிருகங்களும் வாழ்வதற்கு தகுதியானவைதான். இந்த உலகங்கள் மனிதர்களுக்கு மாத்திரமானது அல்ல என எப்பேற்பட்டவர்கள் எப்பேற்பட்ட மேடைகளில் தொடர்ச்சியாக பேசி வந்தாலும் கூட பல வேளைகளில் நாங்கள் அதனை மறந்து விடுகின்றோம். எங்களுக்கு மீண்டும் மீண்டும் இந்த விடயங்களை, இந்த உலகம் மனிதர்களுக்கு மட்டுமானது அல்ல, இந்த விலங்குகளும் பறவைகளும் பூச்சிகளும் எல்லா வகையான உயிரினங்களும் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக படைக்கப்பட்டவை, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தகுதியானவை என்பதை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துவது இப்படியான காணொளிகள் என்கின்ற அடிப்படையில் இந்த சமூக வலைத்தளங்களை ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு விடயமாகவும் பார்க்க முடியும். இந்த காணொளி ஒரு மிகச்சிறிய காணொளி, இதனை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டேன். மீண்டும் மற்றொரு காணொலியூடாக சந்திக்கிறேன். நான் சுகிந்தன், வணக்கம்.
எப்படி தள்ளுதண்டு பாருங்க. எப்படி தள்ளுது, எப்படி தள்ளுது.
Yeah.
Ah
I think he's prepared. He was talking, isn't it?
எப்படி ஆமா.
He understand.
சரி சரி.
ஆமா.
I never seen these people. These animals are very good. Eh?
அப்படியா அப்படியா?
Yeah, yeah, yeah.
Ah, start start வந்துட்டு
<laughs> Well done.
எப்படி வேலை என்ன? இதெல்லாம் உண்மையாவே என்ன?
Yeah, yeah.
இது காட்டுல இருக்கிறியா?